Hello friends, welcome to our Jesus nursery garden. நீங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரோஸ் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வெரைட்டி இருக்கோ எல்லா வெரைட்டி ரோசஸும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோல்டன் எல்லோ கலரில் பூக்கக்கூடிய ஒரு பூனா எல்லோ ரோஸ் தாங்க. இது லோட்டஸ் டைப்பில் பூக்கக்கூடிய இதழ்கள் அதிகம் கொண்ட ரோஜா பூ தாங்க. இது பூ எப்பயுமே வாடாதுங்க, ஒரு வாரத்துக்கு மேலே பூ தாங்கும். அதேமாதிரி நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. இது பாருங்கள், இந்த சின்ன செடியிலே எத்தனை பூ பூத்து, ரெண்டு பூ பூத்தாலும் எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். லோட்டஸ் டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க அது. அடுத்ததாக பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ் வெரைட்டியை பொறுத்து தாங்க. அதாவது சென்டிமெண்டல் ரோஸ்னு சொல்கிற ஒரு பலூன் ரோஸ் வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடில் பூக்கக்கூடியது. பிங்க் வித் ஒயிட் ஷேட்லேயே பார்த்தீங்கன்னா வரி வரியாக வரக்கூடாதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரி வரியாக பூ பூக்கக்கூடியது பாருங்கள். இதில் எந்த அளவுக்கு வரி வரியாக வருதுன்னு பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ரொபோசல் ரோஸ் தாங்க. ப்ரொபோசல் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ் பார்க்குறோங்க. இந்த ரெட் ரோஸ் பார்த்தீங்கன்னா பஞ்சஸாக பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. ஆனால் பெரிய பூவாக பூக்கக்கூடியது. இது பூ 10 நாட்களுக்கு மேல் தாங்கக்கூடிய ஒரு பூ வெரைட்டி தாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா எல்லோ, ஆரஞ்சு, ஒயிட்டு 5 ஷேடில் இருக்குங்க. இந்த ப்ரொபோசல் ரோஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கலர் வெரைட்டி தாங்க. இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ் தாங்க. ஆரஞ்சு கலர் ரோஸ்லேயே அவலாஞ்சி ரோஸ் டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு dark faint orange colour rose தாங்க இது. இதுவும் பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறைய பூக்கக்கூடியது தாங்க. கிளைக்கு 2 முக்கு 3 முக்கு வரக்கூடிய வெரைட்டி தாங்க. இதுவும் வெரி ஈஸி மெயின்டெனன்ஸ் ரோஸ் தாங்க. அடுத்தது அதிலேயே பார்க்குறது என்ன பார்க்கலாம்னா ruby red rose. Ruby red rose பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு ரெட் ரோஸ் வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா கிளைக்கு 20 முக்குலேருந்து 30 முக்கு வரைக்கும் எடுக்கக்கூடிய ஒரு கொத்து ரோஜா வெரைட்டி தாங்க. அதாவது பஞ்சு ரோஸ்ன்னு சொல்கிற ஒரு கொத்து ரோஜா வெரைட்டி தாங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா red and yellow double shade தாங்க பார்க்க போகிறோம். Red and yellow double shade பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் டைப் ரோஸ் மாதிரி பூக்கக்கூடிய ஒரு ப்ரொபோசல் ரோஸ் ஷேப்பில் வளரக்கூடிய ஒரு ரோஜா பூ வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா பூக்கள் அதிகம் வளருமான்னு கேட்டிங்கன்னா பூ நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டியோட சேர்ந்து கிராசிங் பண்ண வெரைட்டி தாங்க இது. அடுத்த பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா egg white rose. Egg white ரோஸுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ இதழ் ரொம்ப மென்மையாகவும் பன்னீர் இலை மாதிரியே வரக்கூடிய ஒரு பெட்டல்ஸ் கொண்ட ஒரு ரோஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிக வாசம் வீசக்கூடிய, நறுமணம் வீசக்கூடிய ஒரு ரோஜா வெரைட்டிங்க. இது ரொம்ப ரேர் கலெக்ஷனுங்க. பழைய நம்ம நாட்டு வெரைட்டியோட சேர்ந்து இந்த ரேர் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிட்டே வருது. இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ அதிகம் நம்மள்ட்ட ஒன்று ரெண்டு கிடச்சிட்டு இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டபுள் டிலைட் ரோஸ் பற்றி நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருப்போம். டபுள் டிலைட் ரோஸுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் மாதிரி வாசம் அதிகம் அடிக்கக்கூடிய, அதாவது பன்னீர் ரோஸை விட வாசம் அதிகம் அடிக்கக்கூடிய, கலர் ஷேடு மாறக்கூடிய ஒரு ரோஜா பூ வெரைட்டி தாங்க டபுள் டிலைட் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா white with pink, pink with white, pink shade இந்த மாதிரி மாறி மாறி போகக்கூடிய ஒரு வெரைட்டிங்க.
அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் தி மொனாக்கோ ரோஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் எக்ஸாக்டிக் வெரைட்டிங்க. இதுவும் பஞ்சஸாக பூக்கக்கூடிய, வாசம் வீசக்கூடிய, பார்டரில் மட்டும் பிங்க் வரக்கூடிய ஒரு ரோஜா பூ வெரைட்டிங்க. இதுவும் நம்ம நர்சரி ஸ்டாக் வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு பூ மொட்டு அடர்த்தியாக இருக்குது பாருங்கள், கெட்டியாகவும் இருக்குது நல்லா. இப்போ பூ ஒரு வாரத்துக்கு மேலே தாராளமாக வாடாமல் இருக்குங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆபரகா டபரா ரோஸ். ஒரே செடியில் 4 கலர் பூக்கக்கூடிய ஒரு ரோஜா பூ வெரைட்டிங்க. இதுவும் ஸ்டாக் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர், மஞ்சள் கலர், கருப்பு கலர், கருப்பு மஞ்சளும் கலந்த வரி கலர், வெல்வெட் ரோஸ், இந்த மாதிரி 5 விதமாக பூக்கக்கூடிய ஒரு ரோஜா பூ செடி வெரைட்டிங்க. இந்த ஒரு செடியில் மட்டும்தான் இந்த மாதிரி 5 கலர்ஸ் மாறி மாறி பூக்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த செடி நம்மள்ட்ட எப்போனாலும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க, எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபயர் ரோஸ், நெருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரோஜா பூ செடி தாங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோஸ்ன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க, இது கொத்து ரோஸ் தாங்க. பஞ்சஸாக பூக்கக்கூடிய, கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு ரோஜா பூ ரேட்டிங்க. இங்கே பாருங்கள், ஒரு செடியில் எந்த அளவுக்கு மொட்டுக்கள், எந்த அளவுக்கு செடி நல்லா இருக்குது பாருங்கள். அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ்லேயே பிங்க் வித் ஒயிட் வரக்கூடிய, அதாவது ரூபி ரெட்டு மாதிரியே பூக்கக்கூடிய pink with white button rose தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சஸாக பூக்கக்கூடிய ஒரு ரோஜா பூ வெரைட்டி தாங்க. இது அதே மாதிரி பூ கொத்து கொத்தா பூக்குமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பூக்குங்க. நீங்கள் ஒரு 3 மாதம் செடி வளர்த்துட்டீங்கனாலே குறைஞ்சது டெய்லியும் 10 பூ பறிக்கிற அளவுக்கு பூ நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டியோட சேர்ந்துருதுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரும் ஸ்டாக் இருக்குது. ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், dark pant orange, normal orange பார்த்துருப்பீங்க. இதிலே டார்க் ஃபேண்ட் ஆரஞ்சுங்க. எந்த அளவுக்கு டார்க்காக இருக்கு பாருங்க கலரு. இது பூ மொட்டை பறிக்கும் போது அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. செடி அட்டகாசம் வளரக்கூடிய ஒரு ரோஜா பூ வெரைட்டிங்க. பாருங்க எந்த அளவுக்கு நெருக்கமாக ஒரு பட்டன் ரோஸ் அழகாக இருக்கு பாருங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு பேபி பிங்க் ரோஸ் தாங்க. இது ப்ரொஃபஷனல் ரோஸ் டைப்பை சேர்ந்த ஒரு டச் வெரைட்டி ரோஸ் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பூ நிறையா பூனா கிளைக்கு ஒரு முக்கு தாராளமாக வருங்க. பூ பெரு சைஸாக வரக்கூடியது, நல்லா அதிகமாக பூக்கக்கூடியது, வெயில் கிளைமேட்டும் நல்லா தாங்கி வரக்கூடிய செடிங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகம் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நல்லாவே வளருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோஸ். அவலாஞ்சி ரோஸ் பற்றி எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அவலாஞ்சி ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது சாண்டல் கலர் பீச் அவலாஞ்சி ரோஸுங்க. இது பூ கலர் அதிகமாக சந்தன கலரில் பூக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளைக்கு 10 முக்குலேருந்து 20 முக்கு வரைக்கும் நிறைய பூக்கக்கூடிய ஒரு ரோஜா பூ வெரைட்டிங்க. இது நம்ம நார்மலாக நீங்கள் அதாவது தண்ணி, உரம், எரு அதெல்லாம் அது கம்மியாக இருந்தாலுமே பூ நிறையா பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோவிலேயே பிங்க் பார்டர் வரக்கூடிய ஒரு ஸ்டார் ரோஸ் தாங்க. அதாவது எல்லோ ஸ்டார் ரோஸ்ன்னு சொல்கிறதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பூ அதிகமாக பூக்கக்கூடிய வெரைட்டி. எதனாலனா இதோட நம்ம ஒட்டு பார்த்தீங்கன்னா நாட் ரோஸில் ஒட்டு கட்டி இருக்கிறதுனால இது பூ அதிகமாக பூக்கக்கூடியதாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா லைட் ஷேடில் புதுசாக ஒரு செடி வந்திருக்குங்க பாருங்கள். பிங்க்கு, எல்லோ, ஒயிட் எல்லாம் கலந்து லைட் ஷேடில் வந்திருக்கு. இந்த மாதிரி rose collections, different different colour collections வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் ரோசஸ்லாம் ஒவ்வொரு வீடியோ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான கலர்கள் தெரிஞ்சிக்க, வேறு சாமந்தி பூ வெரைட்டியில் வித்தியாசமான கலர்கள் வேணும்னா உங்களுக்கு செண்பகம், மனோரஞ்சன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பூ கலெக்ஷன்ஸு, இந்த மாதிரி என்ன செடி வேணுனாலும் நம்ம நர்சரி சேனலை கனெக்ட் பண்ணிங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இந்த மாதிரி வித்தியாசமான ரோஸ் கலெக்ஷன்ஸை கம்மி ரேட்டில் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எந்த அளவுக்கு கம்மி ப்ரைஸில் கொடுக்க முடியுமோ அளவுக்கு கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thanks to வாட்சிங் ஆல். Jesus nursery.